Welcome to Athiyan Institute. S G T exam, அதாவது one to fifth standard handle பண்ணக்கூடிய இடைநிலை ஆசிரியர்களுக்கு நியமன தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷன் டிஆர்பி டிபார்ட்மெண்ட்லேருந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கான ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் வந்து Athiyan Institute சார்பாக ஸ்டார்ட் பண்ணுறோம். அந்த டெஸ்ட் பேட்ச் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி எஸ்ஜிடி எக்ஸாமுக்கு எப்படி படிக்கிறது, அதோட சிலபஸ் என்ன, எப்படி படித்தா நம்ம கட் ஆஃப் நல்லா எடுக்க முடியும், சரிங்களா? அதே மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் எப்படி படிக்கணும், ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் என்ன, மேக்ஸில் இதை மட்டும் பார்த்தா போதும், சோசியலில் இதை மட்டும் பார்த்தா போதும்னு சொல்லிட்டு அதெல்லாம் தனித்தனி வீடியோஸில் நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸில் சொல்லியிருக்கோம். சரிங்களா? அந்த வீடியோஸ் பார்க்காதவங்க அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, ஸோ இதில் நம்ம ஆன்லைன் டெஸ்ட்டை பற்றி தான் சொல்ல போகிறோம். அதுக்கு முன்னாடி நல்லா கவனிச்சுக்கோங்க, இது ஒரு பெய்டு டெஸ்ட், பே பண்ணி தான் நீங்கள் ஜாயின் பண்ணணும். உங்களுக்கு யாருக்கெல்லாம் வேணுமோ அவங்க நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள் போதும், எங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட்டு வேணும் அப்படின்றது மெசேஜ் அப்படின்னு மெசேஜ் பண்ணால் போதும். கால் பண்ண வேணாம், ஏன்னா நிறைய கால்ஸ் வரும், உங்கள் கால் மிஸ் ஆயிடலாம். அதனால் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு டீட்டெயில் அனுப்பிடுவாங்க. சரிங்களா? ரைட், இப்போ நம்ம ஆன்லைன் டெஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். கவனிங்க. ஸோ நம்ம டெஸ்ட் பேட்ச் எப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா பிப்ரவரி ஃபோர்டீன் பிப்ரவரி பதினாலில் தான் உங்களுக்கு என்ன ஸ்டார்ட் ஆகுதுன்னா அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகுது. மார்ச் பதினஞ்சு வரைக்கும் அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க, அதுக்கு மேலே அப்ளை பண்ண முடியாது. சரிங்களா? ஸோ அந்த பிப்ரவரி ஃபோர்டீனில் நம்ம டெஸ்ட்டையும் ஸ்டார்ட் பண்ணிடுறோம். எப்போ எப்போ முடியும் அப்படின்னா ஜூன் பதினாறு, ஜூன் இருபத்தாறு நமக்கு எக்ஸாம் டேட் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த டேட்டுக்கு முன்னாடி வராது, அதுக்கு அப் அது அந்த டேட்டில் வரலாம், இல்லை கொஞ்சம் ஒரு வாரம் பின்னாடி கூட வரலாம். ஓகே, ஸோ அதனால் நம்ம ஜூன் சிக்ஸ்டீனில் முடிக்கிறோம், பத்து நாளைக்கு முன்னாடியே. சரிங்களா? ரைட். ஸோ அப்போ கரெக்டாக இருக்குமா சார்னா நம்ம கொடுக்குற ஷெடியூல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறீங்க பண்ணலை, அந்த ஷெடியூலை பார்த்து அந்த ஷெடியூல் படி நீங்கள் படிச்சிட்டிங்கனாலே கண்டிப்பாக உங்களால் கட் ஆஃப் நல்லா ரீச் பண்ண முடியும். சரிங்களா? ரைட், பார்ப்போம். மொத்தம் நூற்றி இருபத்தி நாலு நாட்கள் இருக்கும். கரெக்டாக கா கால்குலேட் பண்ணால் ஒன் டுவெண்ட்டி ஃபோர் டேஸ், நம்ம ரவுண்ட் ஆஃப் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்னு சொல்லி கொடுத்துருப்போம். சரிங்களா? ரைட். ஸோ இப்போ இது வந்து உங்களோட டவுட்ஸ் என்னென்ன இருக்கும் அப்படின்னா, தமிழில் இருக்குமா இங்கிலீஷில் இருக்குமா, ரெண்டு லாங்குவேஜ்லேயுமே கொஷின் எப்படி இருக்கும். நம்ம எக்ஸாம் எழுதுனீங்க இல்லையா, தமிழ்லேயும் இருக்கும் இங்கிலீஷ்லேயும் இருக்கும், அப்படி ரெண்டுமே ரெண்டு லாங்குவேஜ்லேயுமே ஷோ ஆகும் கொஷின். Okay, right. அதே மாதிரி சரி, இது ஆன்லைனில் எழுதுறதா பிடிஎஃபாக எழுதுறதா, உங்களுக்கு ஓஎம்ஆர் டெஸ்ட்டு தான் எக்ஸாம், டெட்டு மாதிரி ஆன்லைனில் இல்லை. இருந்தாலும் நம்ம ஆன்லைன்லேயும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஆன்லைன் டெஸ்ட்டும் கொடுத்துருவோம். அட் சேம் டைம் பிடிஎஃபாகவும் டெஸ்ட் கொஷின் கொடுத்துருவோம். நீங்கள் அதை எப்போனாலும் பார்த்துக்கலாம். ஆன்லைன் டெஸ்ட்டையும் எப்போனாலும் பார்த்து நீங்கள் திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஓகே, ஷெடியூல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அந்த ஷெடியூல் திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க பண்ணலை, ஷெடியூலை நல்லா பாருங்கள். அந்த ஷெடியூல் படி ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக கட் ஆஃப் எடுக்க முடியும். ஷெடியூல் பார்த்துடலாமா? ஓகே, கவனிங்க.
இதுதான் நம்மளோட டெஸ்ட்டு ஷெடியூல். ஒரு ஒன் வீக்கான ஷெடியூலை மட்டும் டீட்டெயில்டாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த ஷெடியூலுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. சரிங்களா? திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த ஷெடியூலை டவுன்லோட் பண்ணி அது அந்த அந்த நம்ம கொடுத்துருக்க ஷெடியூல் படி ஃபாலோ பண்ணி படிச்சுட்டு வாங்க. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக கட் ஆஃபில் நல்ல மார்க்கே எடுக்க முடியும். பார்ப்போம். ஃபஸ்ட்டு பிப்ரவரி ஃபோர்டீனில் நமக்கு ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகுது. டெஸ்ட்டு ஒன் டெஸ்ட்டு ஒன் என்னென்ன இருக்கும் அப்படின்னா தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ். தமிழில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்தில் ஃபஸ்ட்டு அஞ்சு இயல்கள், முதல் அஞ்சு இயல்கள் படிச்சுட்டு வரணும். அதே மாதிரி இங்கிலீஷில் சிக்ஸ்த்தில் முதல் அஞ்சு இயல்கள் யூனிட்ஸ். இங்கிலீஷை பொறுத்தளவில் தெரியும் இல்லையா, கிராமர் வந்து ஒரு இருபது கொஷின் வரை கேட்பாங்க. மிச்சப்படி உள்ளே இருந்தும் கொஷின்ஸ் ஒரு பத்து கொஷின்ஸ் வரும் கேட்பாங்க. ஸோ அதனால் எல்லாமே தான் நம்ம டெஸ்ட்லேயும் கொடுக்கணும் கேள்வி. ஸோ அதனால் நீங்கள் எல்லாமே தான் ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, சிக்ஸ்த்தில் ஃபஸ்ட்டு என்ன சார் சிக்ஸ்த்தில் தான் ஸ்டார்ட் ஆகுது, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட்லாம் இல்லையா அப்படின்னா அது லாஸ்ட்டில். சரிங்களா? லாஸ்ட்டாக அந்த ஒன் டு ஃபிஃப்த்தை நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனால் போதும். ஸோ சிக்ஸ்த்து டு டென்த்து தான் நமக்கு கண்டென்ட் அதிகமான ஏரியா. லெவன்த் டுவெல்த்தும் படிக்கணும். இதெல்லாம் நம்ம ஏற்கனவே சிலபஸ் வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை தான் பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஓகே, பார்ப்போம். அப்போ ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு தமிழ் சிக்ஸ்த்து முதல் அஞ்சு இயல்கள், அதே மாதிரி இங்கிலீஷில் ஃபைவ் யூனிட்ஸ், மேக்ஸில் நம்பர் சிஸ்டம் எண்ணியல் நம்பரை பற்றி படிச்சிருக்கணும், ஏபிஜிபி அதாவது கூட்டுத்தொடர் பெருக்கு தொடர் இருக்கு இல்லையா அது. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின்ஸுக்கு உங்களுக்கு டெஸ்ட்டு இருக்கும். ஓகேவா? ரைட். ஸோ அடுத்தது நல்லா கவனிச்சுக்கோங்க, ஒரு டூ டேஸ் கேப், ரெண்டு நாள் அடுத்ததாக ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு. ஓகே, ஸோ இன்கேஸ் ஷெடியூலை நீங்கள் ஒரு நாள் ஃபாலோ பண்ண முடியலனாலும் ஸோ இதெல்லாம் படித்து அடுத்த நாள் எழுதுறதுக்காக யூஸ் பண்ணிக்கணும் இந்த டேஸை. பாருங்கள், ரெண்டு நாள் கரெக்டாக இதை படிக்கிறதுக்கு தாங்க இந்த டைம் இருக்கும். பாருங்கள் என்ன கொடுக்குறோம் அப்படின்னா டெஸ்ட்டு டூ என்றைக்கு அப்படின்னா சாட்டர்டே, அடுத்தது பிப்ரவரி பதினேழாம் தேதி ஃபிசிக்ஸில் டெஸ்ட்டு வைக்கிறோம். ஃபிசிக்ஸில் நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, ஃபிசிக்ஸில் மொத்தம் பத்து டாபிக் சொல்லியிருப்போம், இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ், இதை மட்டும் படித்தா போதும்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஓகே, அதை ரெண்டாக பிரிச்சிடும். முதல் அஞ்சு டாபிக் மட்டும் டெஸ்ட்டு, ஃபிசிக்ஸில் முதல் அஞ்சு டாபிக் மட்டும் டெஸ்ட்டு. என்னது? அளவீடுகள். இந்த நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த அளவீடுகளுக்கு எதை எதை படிக்கணும், ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது, இந்த ஃபோர்ஸ் அண்ட் அதாவது விசை இயக்கம் மற்றும் அழுத்தமா, ஃபோர்ஸ் மோஷன் ப்ரெஷர். ஸோ இதுக்கு எங்கெங்கே படிக்கணும், இதெல்லாம் நான் ஏற்கனவே ஃபிசிக்ஸ் வீடியோவில் சொல்லியிருக்கேன் இல்லையா. ஸோ அதை தான் நீங்கள் படிக்கணும். டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்க பிரச்சனை இல்லை, உங்களை நம்ம கொடுத்துருவோம்னு வச்சுக்கோங்களேன். தெரியாதவங்களுக்கும் சொல்கிறேன், டெஸ்ட்டில் ஜாயின் பண்ணாதவங்க இதெல்லாம் நம்ம ஃபிசிக்ஸ் வீடியோவில் சொல்லியிருக்கோம், இது எங்கே இருக்குது, எப்படி படிக்கணும், அதை பற்றிலாம் சொல்லியிருக்கோம். அதனால் நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ அளவீடுகள், விசை இயக்கம், வெப்பம், மின்னியல், காந்தவியல், இந்த அஞ்சு யூனிட்டும் சேர்த்து உங்களுக்கு டெஸ்ட்டு இருக்கும். ஸோ அஞ்சு யூனிட் ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு யூனிட்டை படித்தா கூட இந்த மூணு நாளில் உங்களால் படிச்சுட்டு நீங்கள் அடிக்க முடியும். நல்லா திரும்ப திரும்ப ரிவிஷன் பண்ணணும். ஓகேவா? அதுக்கு தான் இந்த டேட்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ திரும்ப இதை எடுத்து படிக்க வேண்டிய அவசியமே இருக்கக்கூடாது. ஸோ இந்த மூணு நாளில் இதை அப்படி நம்ம அந்தளவுக்கு மனப்பாடம் பண்ணணும். எப்படி எக்ஸாமில் கேட்போனோ அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணணும். ஓகே, அதே மாதிரி நல்லா புரிஞ்சுக்கோங்க, தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ் இதை மெர்ஜ் பண்ணி டெஸ்ட்டு கொடுத்துருவோம். ஃபிசிக்ஸையும் அதாவது சயின்ஸையும் சோசியலையும் தனித்தனியாக கொடுக்க போகிறோம். பாருங்களேன், அடுத்து ஒரு டூ டேஸ்க்கு அப்புறமா படிக்கிறதுக்கு கேப் கொடுத்துருக்கோம். அடுத்து டியூஸ்டே பிப்ரவரி இருபதாம் தேதி சோசியலில், ஹிஸ்ட்ரியில், வரலாறுல உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். ஓகே, ஹிஸ்ட்ரியில் மட்டும் மொத்தம் இருபது டாபிக்ஸ் கொடுத்துருக்கோம். இருபது டாபிக்ஸ் நீங்கள் படிக்கணும், இந்த இருபது டாபிக்ஸ் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஹிஸ்ட்ரி வீடியோவில் சொல்லியிருந்தோம். கரெக்டானே? அந்த இருபது டாபிக்ஸில் முதல் அஞ்சு டாபிக்ஸ் மட்டும் இன்ட்ரோடக்ஷன், வரலாறு என்றால் என்ன, சிந்துவெளி நாகரிகம், குப்தர்கள், டெல்லி சுல்தான்கள், முகலாயர்கள். ஸோ இந்த அஞ்சு அஞ்சு டாபிக் மட்டும் படிச்சுட்டு ஒரு டெஸ்ட்டு. அடுத்து ஹிஸ்ட்ரியில் அடுத்த அஞ்சு, மொத்தம் இருபது டாபிக் அஞ்சு அஞ்சாக பிரித்து உங்களுக்கு டெஸ்ட் வைக்க போகிறோம். ஸோ இப்படி தான் அடுத்தடுத்து இருக்க போகுது. ஃபிசிக்ஸ்க்கு அப்புறம் கெமிஸ்ட்ரி, பாட்னி, சுவாலஜி. அதே மாதிரி ஹிஸ்ட்ரிக்கு அப்புறம் பாலிட்டி, அதாவது குடிமையியல், சிவிக்ஸ் இருக்குல்லையா அது, அடுத்தது ஜாகிரஃபி இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரித்து பிரித்து டெஸ்ட் இருக்க போது ஷெடியூலில் பார்த்தீங்கன்னா புரியும். ஓகே, ஸோ இதே ஆர்டரில் தான் போக போகுது. அடுத்து பாருங்கள், பழையபடி ரிட்டன் தமிழ் நாலாவது டெஸ்ட் என்ன ஆயிடுச்சு, தமிழில் சிக்ஸ்த்தில் கடைசி நாலு எண்கள். முதல்லே நம்ம மொதல் அஞ்சு யூனிட் படிச்சிட்டோம், அதனால் கடைசி அஞ்சு சாரி நாலு இருக்கும், மொத்தம் ஒம்பது யூனிட்ஸ் தான், ஒன்பது இயல்கள் இருக்கும். அதனால் அது இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா மூணு யூனிட்ஸ் இருக்கும், கடைசி ஆறு ஏழு எட்டு. ஓகே, அதே மாதிரி மேக்ஸில் ரெண்டு, L C M H C F, ratio and proportion. So இதெல்லாம் சேர்த்து ஒன் ஃபிஃப்டி கொஷின். ஸோ இந்த ஆர்டரில் தான் போகும். அடுத்து ஃபிசிக்ஸில் அடுத்து திரும்ப அஞ்சு டாபிக் பார்த்தீங்களா, அவ்வளோதான், ஃபிசிக்ஸ் முடிஞ்சிடும். ஃபிசிக்ஸ் இதோட முடிச்சிருவோம். அடுத்து கெமிஸ்ட்ரி போயிடும். ஸோ இந்த மாதிரி போகும். இந்த ஷெடியூலில் ஒரு சின்ன அடுத்து இது வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம்லாம் நம்ம எப்படி கொடுத்துருப்போம்னா இந்த மாதிரி கொடுத்துருப்போம். இப்போ கெமிஸ்ட்ரி வரும்போது எப்படி கொடுத்துருக்கோம், டாபிக்ஸ் ஒன் டு சிக்ஸு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். அதனால் குழப்பிக்க வேணாம், ஒன்றுமே இல்லை. ஒன்று டு மொதல் மட்டும் டீட்டெயிலாக கொடுத்துருந்தோம்ல, அதுக்கப்புறம் ஃபுல்லாக அப்படி கொடுத்துருக்க மாட்டோம். கெமிஸ்ட்ரியில் ஒன்று டு ஆறு, ஹிஸ்ட்ரியில் பதினொன்று டு பதினஞ்சுன்னு கொடுத்துருப்போம். நீங்கள் கன்ஃபியூஸே ஆகிக்க வேணாம். இந்த கெமிஸ்ட்ரி அப்படின்னு ஒரு வீடியோ நம்ம கொடுத்துருக்கோம் சொன்னோம் இல்லையா, டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் அந்த வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா மொத்தம் பன்னெண்டு டாபிக்ஸ் பற்றி சொல்லியிருப்போம். பன்னெண்டு டைட்டில் இது நீங்கள் படிக்கணும்னு சொல்லிட்டு அந்த டைட்டிலில் ஒன் ஒன்றுலேருந்து ஆறு வரை என்ன டைட்டில் இருக்கோ அதை மட்டும் படித்து எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஓகேவா? அதே மாதிரி ஹிஸ்ட்ரியில் வரலாறுல பார்க்கும்போது பதினொன்று டு பதினஞ்சு, பதினோராவது டாப்பிக்லேருந்து பதினஞ்சாவது டாபிக் வரை என்ன கொடுத்துருக்கோமோ அதை மட்டும் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ இதெல்லாம் நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக புரியும். இது எல்லாத்தையும் தனித்தனியாகவே வீடியோஸாக கொடுத்துருக்கோம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ இப்படி தான் நம்ம ஷெடியூல் இருக்க போகுது.
ஒரு எயிட்டி நைன்ட்டி டேஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிவிஷன் டெஸ்ட்டாக இருக்கும் எல்லாமே. பாருங்களேன், இந்த இருக்கு இல்லையா? ஸோ எயிட்டி டேஸ்க்கு அப்புறமே எப்படி வந்துடுது அப்படின்னா நமக்கு ரிவிஷன் டெஸ்ட் அப்படியே ஃபுல்லாக எழுதுகிற மாதிரி சயின்ஸில் ஃபிசிக்ஸு ஃபுல்லாகவே படித்து எழுதுறது ஒரு டெஸ்ட்டு, அடுத்தது ஹிஸ்ட்ரி ஃபுல்லாகவே படித்து எழுதுறது. ஸோ இந்த மாதிரி ஃபுல் டெஸ்ட்டு கடைசியில் வைக்க போகிறோம். ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து தான் நம்ம ஷெடியூலில் கொடுத்துருக்கோம். கடைசியாக மாடல் எக்ஸாம் நூற்றம்பது கொஷின் நமக்கு எக்ஸாமில் எப்படி கேட்பாங்களோ அந்த மாதிரி மாடல் எக்ஸாம்லாம் நடக்கும். சரிங்களா? இந்த ஷெடியூலை டவுன்லோட் பண்ணி பாருங்கள். சரிங்களா? நீங்கள் டெஸ்ட்டில் ஜாயின் பண்ணுறீங்க பண்ணலை பார்த்து அது அதன்படி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. நம்ம ஷெடியூல் கரெக்டாக இருக்கும். நீங்கள் படிக்கிறதுக்கான கேப் கரெக்டாக கொடுத்துருப்போம். திரும்ப நான் படித்து முடிச்சிட்டேன் அப்படின்னாலும் திரும்ப திரும்ப அந்த நாட்களில் ரிவிஷன் பண்ணி நீங்கள் நல்லா அதை பற்றி புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி இருக்கும். ஓகேவா? ஓகே, ரைட். கவனிங்க. இப்போ இந்த டெஸ்ட்டு யாருக்கு வேணுமோ அவங்க மட்டும் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் போட்டு நீங்கள் அந்த டீட்டெயில்ஸ் கேட்டு வாங்கி ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? மற்றவங்க ஷெடியூலை டவுன்லோட் பண்ணி ஷெடியூல் படி ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி ஹிஸ்ட்ரியில் இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் என்ன, ஸோ ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் தனியாக வீடியோஸ் கொடுத்துருக்கோம். அந்த வீடியோஸை பார்த்து நீங்கள் அதெல்லாம் எப்படி படிக்கணும்னு தெரிஞ்சு நல்லபடியாக உங்களோட ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்கள். நல்லா படிங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா இது வந்து எத்தனையோ வருஷத்துக்கு அப்புறம் திரும்ப பத்து வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் போஸ்டிங் போடுறாங்க. ஸோ கட் ஆஃப்ன்றது பிஎட் ஸ்டூடெண்ட் இல்லாதனால ஓரளவுக்கு நீங்கள் டிடிஎட் படித்தவங்க மட்டும்தான் எழுத போகிறீங்க. அப்போ உங்களுக்கு வந்து உங்களுக்கு இது இதை யூஸ் பண்ணிக்கிறணும். சரிங்களா? ஸோ போஸ்டிங் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு சொல்லியிருக்காங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி ஐநூறு போஸ்டிங் வரை போடுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் போஸ்டிங்கையும் தப் சாதாரணமாக எடுத்துக்க வேணாம். ஸோ கட் ஆஃப் நீங்கள் ஒரு நூற்றி இருபதுக்கு மேலே எடுத்துட்டா, ஒன் டுவெண்ட்டிக்கு மேலே எடுத்துட்டிங்கன்னா சேஃப்டி. நூற்றி இருபது கொஸ்டின் கீழே இல்லாமல் நூற்றி இருபதுக்கு மேலே எடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஜாப் உண்டு. சரிங்களா? இன்கேஸ் கொஸ்டின் க கஷ்டமாக இருந்துச்சுன்னா நூறு கொஸ்டினுக்கு மேலே போனாலே உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா நூற்றி இருபது எடுத்தாகணும் அப்படின்னு எய்ம் பண்ணணும். நூற்றி இருபதுக்கு மேலே நம்ம இருக்கணும். நூற்றி இருபது கீழே ஒன்று கூட குறையக்கூடாது அப்படின்னு ப்ரிப்பேர் பண்ணணும். சரிங்களா? ஸோ அப்போ தான் நீங்கள் என்ன பண்ண முடியும், நல்ல ரேங்க்கில் போக முடியும். சரிங்களா? அப்போ தான் உங்களுக்கு வேலையே கன்ஃபார்ம் ஆகும். சில பேர் நூறு எடுத்தாலே போதும்னு சொல்லுவாங்க. நீங்கள் நூறுக்குன்னு நினச்சி படிச்சீங்கன்னா தொண்ணூறு எண்பது தான் எடுப்பீங்க. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் நூற்றி இருபதுக்கு மேலே எடுக்கணும். அது கீழே ஒரு கொஷின் கூட குறையக்கூடாதுன்னு நினச்சி படிக்கணும். படிங்க. டைம் எனக்கு நமக்கு நல்லாவே கொடுத்துருக்காங்க. நம்ம கூட எழுபது நாள் அறுபது நாள் சாரி எண்பது நாள் தான் இருக்குன்னு நினச்சோம். ஆனால் நல்லா டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இப்போ ஸ்டார்ட் பண்ணால் கூட இதை தான் எல்லாருமே கேட்குறீங்க. இந்த ஷெடியூல் நீங்கள் இப்போ நமக்கு டைம் அதிகமாக இருக்கனால இப்போ ஸ்டார்ட் பண்ணால் கூட கண்டிப்பாக படிக்க முடியும். சரிங்களா? ஆனால் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் உங்களால் முடிஞ்சால் கண்டிப்பாக அதை ஸ்டாப் பண்ணிடுங்க. ஸ்டாப் பண்ணிவிட்டு நீங்கள் டெய்லி ஒரு பதினஞ்சு மணி நேரம் வரை படிக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். இதை மட்டுமே தான் வேலையாக வச்சுட்டு ப்ரிப்பேர் பண்ணால் கண்டிப்பாக போஸ்டிங் ஆஃப்டர் ஜூன் நம்ம பொற தொடர்ந்து படிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ அது வரைக்கும் தான் கஷ்டப்பட போகிறோம். ஸோ தூக்கம் இதெல்லாம் பார்க்காம சோம்பேறித்தனப்படாமல் எவ்வளோ வெள்ளனா எந்திரிக்க முடியுமோ அவ்வளோ வெள்ளனா எந்திரிச்சு உங்களோட தூங்குற நேரத்தை சுருக்கி ஒரு நாலு மாதம் உழைச்சிங்கன்னா கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். நல்லபடியாக படிங்க. All the best. Thank you.